நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி போல மணமக்கள் இருவரும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதை உணர்வோடு இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது மணமக்களை வாழ்த்துறதுக்குன்னு சில இது இருக்குது. இவங்க வந்து ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் ரொம்ப வருஷமாகவே அது கருணாநிதி அண்ணாதுரையிலேருந்து ஆரம்பித்து கொண்டு போயிட்டு நாசம் பண்ணாங்க. எப்படின்னா, கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே போனவங்களும் மணமக்களை நாலு வார்த்தை சொல்லி வாழ்த்தணும். அங்கே ஏதாவது பிரியாணி கொடுத்தாங்கன்னா வாங்கி தீங்கன்னா, இல்லைன்னா வேறு ஏதாவது கொடுத்தாங்கன்னா என்ன சாப்பாடோ அதை சாப்பிட்டுட்டு வரணும். இதுதான் நல்ல விஷயம், நல்ல தலைவர்களுக்கு அடையாளமாக இருந்துச்சு. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அரசியல் பேச ஆரம்பித்தாங்க. சினிமா சினிமா அதாவது அந்த திருமண இதில் நீ இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை வந்து ஒரு அரசியல் மேடையாக பயன்படுத்தி அரசியல் பேச ஆரம்பித்தாங்க. கருணாநிதி காலத்தில் உச்சத்தில் இருந்துச்சு. அதுலேருந்து அப்படியே இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து பண்ணுறாங்க. சரி, அது நீங்கள் செய்துட்டு போகிறாங்க விடுங்க. ஆனால் என்ன விஷயம்னா, அந்த வாழ்த்துறதுக்கு கூட அதை என்ன பயன்படுத்துறாரு பாருங்க. அதாவது திமுக, அதாவது இந்த ஐஎன்டி கூட்டணி மாதிரி நீங்கள் வந்து சேர்ந்துருக்கணும். ஐஎன்டி கூட்டணி சேர்ந்தா இருக்கு, அது ஆரம்பித்தவரே இப்போ இல்லை. அது நிதிஷ்குமாரே இப்போ இல்லை இல்லை அவரே வெளியே போயிட்டார். மற்ற கட்சிகளும் எலெக்ஷன் வரைக்கும் எத்தனை கட்சி என்ன இருக்க போகுதுன்னு தெரியல, எல்லாம் இங்கே காணாமல் போயிட்டே இருக்குது. அப்புறம் வந்து இது இது ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் வந்து கா இந்த அதிமுக பாஜக மாதிரி பிரிஞ்சிருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறேன். நான் என்ன தெரியுமா கேட்குறேன், இந்த வாழ்த்தக்கூடியதில் அந்த இடத்துல கூட நாங்கள் ஏற்றுக்கொண்ட இவர் யாருடைய பேரன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஈவே ராமசாமி நாயக்கர் தானே பேரன். அவருக்கு பேரன், நாங்கள் தந்தை பெரியார் வழி வந்த தந்தை பெரியாருடைய பேரன்கள் அப்படி தானே சொல்கிறாரு. பெரியார் மாதிரி, அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் மாதிரி வளர்த்த மகளையே திருமணம் செய்து சந்தோஷமா வாழுங்கன்னு சொல்லி வாழ்த்த வேண்டியது தானே. இல்லை எங்க தா தாத்தா மாதிரி கருணானு மா கருணாநிதி மாதிரி ஊர் அறிய மூணு பொண்டாட்டியை கட்டி ஊர் ஊர் எல்லாம் பிள்ளைகளெல்லாம் பேர்த்து சந்தோஷமா வாழுங்க அப்படி வாழ்த்த வேண்டியது தானே. இல்லை எங்க அத்தை மாதிரி ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணி அப்புறம் வந்து அந்த ஆபாச ராசா கூட இதயத்துல வாழ்ந்து அப்படி வாழுங்கன்னு சொல்லி வாழ்த்த வேண்டியது தானே. துப்பு இருக்கா? ஆனா BJP க்காரன் வாழ்த்த முடியும். Annamalai மாதிரி நீங்க வாழுங்க, அவருடைய வாழ்க்கையை ரோல் மாடலா எடுத்துங்கன்னு வாழுங்கன்னு வாழ் வாழ்த்தலாம். அண்ணாமதி Annamalai அவர்கள் அந்த தம்பதி மாதிரி, Annamalai அகிலா தம்பதி மாதிரி நீங்க வந்து ஒரு ரோல் மாடலா வாழுங்கன்னு வாழ்த்தலாம். கரெக்டா? அதனால அந்த வாழ்த்தணும்னு சொன்னா இவங்களை மாதிரி வாழுங்க வாழுங்கன்னு சொல்லி தான் வாழ்த்தது கரெக்டா இருக்கும். அப்படி சொல்றதுக்கு திமுகவில் யாரு இருக்கா? ஒரு தலைவரை சொல்லுங்க. எல்லாமே வந்து அது அதுக்கு தகுதி இல்லாத ஆட்களை தான் இருக்காங்க. திமுக யாரை சொல்லுங்க? கருணாநிதி சொல்லுங்க, ஸ்டாலினை சொல்லுங்க, யாரையாவது ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. இவ்வளவுதாங்க. அதனால வாழ்த்துற இடத்துலையும் கொஞ்சம் வாயை வந்து கரெக்டாக பேசி போனால் நம்ம இதை பற்றி பேச வேண்டியது இல்லாமல் இருந்திருக்கும். கரெக்டு தானே? Annamalai மாதிரி நீங்கள் வாழுங்க, அவருடைய வாழ்க்கையை ரோல் மாடலாக எடுத்துங்கன்னு வாழுங்கன்னு வாழ் வாழ்த்தலாம். அண்ணாமதி Annamalai அவர்கள் அந்த தம்பதி மாதிரி, Annamalai அகிலா தம்பதி மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக வாழுங்கன்னு வாழ்த்தலாம். கரெக்டா? அதனால அந்த வாழ்த்தணும்னு சொன்னால் இவங்களை மாதிரி வாழுங்க வாழுங்கன்னு சொல்லி தான் வாழ்த்தது கரெக்டாக இருக்கும். அப்படி சொல்றதுக்கு திமுகவில் யாரு இருக்கா?